பாபிலோன் வீழ்ந்த பிறகு பாரசீக அரசன் டேரியஸ் அந்த பகுதியை ஆட்சி செய்ய வந்தான். அரசர் நூற்றி இருபது உள்ளூர் ஆளுநர்களை நியமித்து அவர்களுக்கு மேலே மூன்று பிரதமர்களை நியமித்தார். அந்த மூன்று பிரதமர்களில் ஒருவர் தானியேல். ராஜா ஞானியான தானியேலை நம்பினார். ஏனென்றால் அவர் கட்டளைகளை உண்மையுடன் பின்பற்றினார் மற்றும் அவர் கட்டளையிட்ட அனைத்தையும் செய்தார். எனவே தானியேலை மூவரில் மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி முழு நாட்டையும் ஆட்சி செய்ய அவர் விரும்பினார். மற்ற இரண்டு பிரதம மந்திரிகளும் தானியேல் மீது பொறாமை கொண்டனர் மற்றும் அவரை ராஜாவிலிருந்து விலகி வைக்க எல்லா வகையான சாக்குகளையும் கண்டுபிடிக்க முயன்றனர். இருப்பினும் தானியேலுக்கு எந்தக் குறையுமில்லை. அவர்களின் கண்ணோட்டத்தில் தானியேல் தனது நம்பிக்கையைத் தவிர வேறு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை அறிந்திருந்தார். தானியேல் தன் வீட்டில் ஒரு நாளைக்கு மூன்று வேளை ஜெபிப்பது வேலைக்காரர்களுக்குத் தெரியும். தானியேல் நேரத்தை கடைப்பிடித்து மிகவும் தீவிரமாக ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவர்கள் தாரியாஸ் அரசரிடம் சென்று சொன்னார்கள், அரசரே, இனி முப்பது நாட்களுக்கு உங்களைத் தவிர வேறு எந்த கடவுளிடமோ அல்லது ஒருவரிடமோ யாரேனும் பிரார்த்தனை செய்தால் அந்த நபர் சிங்கத்தின் குகைக்குள் தள்ளப்படுவார் என்று நீங்கள் சட்டமாக்க விரும்புகிறோம். மன்னர் அதில் கையெழுத்திட்டு அதை மீடியா மற்றும் பேர்சியாவின் மாற்ற முடியாத சட்டமாக மாற்றினார். ராஜா செய்வோம் என்றார். நிச்சயமாக புதிய சட்டத்தைப் பற்றி தானியேல் அறிந்திருப்பார். அவர் சட்டத்தை மீறினால் என்ன நடக்கும் என்று அவருக்குத் தெரியும். இருப்பினும் தானியேல் தனது வீட்டில் ஒரு நாளைக்கு மூன்று முறை ஜெபித்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினார். உண்மையில் தானியேல் சிறைப்பிடிக்கப்பட்டதிலிருந்து எருசலேமை எதிர்கொள்ளும் சாளரத்துடன் கூடிய மாடியில் ஒரு நாளைக்கு மூன்று முறை கடவுளிடம் ஜெபம் செய்தார். பாடங்கள் வாய்ப்பைப் பெற்றன. தானியேல் ஜெபித்துக் கொண்டிருக்கையில் அவர்கள் அவனுடைய வீட்டிற்குள் புகுந்து அவன் ஜெபிப்பதைக் கண்டு ராஜாவுக்கு அறிவித்தார்கள்.
ராஜா மிகவும் விரக்தியடைந்தார். தானியேலைப் பற்றி நினைத்து, தான் செய்த முட்டாள்தனமான ஆட்சியைப் பற்றி நினைத்து கவலையும் அடைந்தான். ஆனால் அவர் விதித்த விதிகளை மீற முடியவில்லை. ராஜா தயங்கியபோது, நாட்டின் சட்டங்களுக்குக் கீழ்ப்படிய வேண்டும் என்று கூறி, தானியேலை சிங்கத்தின் குகைக்குள் தள்ளும்படி அவரது குடிமக்கள் அவரை வலியுறுத்தினர். தானியேல் சிங்கத்தின் குகைக்குள் வந்தபோது ராஜா வருத்தத்துடன் பேசினார். நீங்கள் சேவை செய்யும் கடவுள் உங்களைக் காப்பாற்றுவார் என்று நம்புகிறேன். அன்றைய தினம் ராஜா இரவு முழுவதும் விழித்திருந்து, ஏன் இப்படி செய்தேன் என்று தன்னைத்தானே குற்றம் சாட்டி, தூங்காமல் சுவாரஸ்யமாக இருப்பதைச் செய்யாமல் உணவைத் தவிர்த்துவிட்டான். காலை வந்தவுடன் அரசரின் சிங்கத்தின் குகைக்கு ஓடிச் சென்று கத்தினான். தானியேல் கடவுள் உன்னைக் காப்பாற்றுவாரா? ஆச்சரியமான ஒன்று நடந்தது. தானியேலின் குரல் கேட்டது. நான் சேவை செய்யும் கடவுள் சிங்கங்களை அமைதிப்படுத்த ஒரு தேவதையை அனுப்பினார். கடவுள் என்னைக் காப்பாற்றினார். ஏனென்றால் நான் கடவுளுக்கோ அரசருக்கோ எந்தத் தவறும் செய்யவில்லை என்றார். அந்தக் கதையைக் கேட்ட டேரியஸ் மன்னன் அதை நாட்டிலுள்ள அனைவருக்கும் அறிவித்தான். நம் நாட்டில் வாழும் ஒவ்வொருவரும் தானியேலின் கடவுளுக்கு பயந்து மதிக்க வேண்டும். சிறுவர்களும் பெண்களும் உலகத்தால் நிர்ணயிக்கப்பட்ட நியாயமான விதிகள் உள்ளன. ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் சொந்த நலனுக்காக உருவாக்கப்படும் பல விதிகள் உள்ளன. வேலைக்காரர்கள் தானியேலை உருவாக்கியது போல், புரிந்து கொள்ள முடியாத விதிகளும் உள்ளன. உண்மையில் பாரசீக அரசர் அமைத்த விதிகள் மிகவும் பயங்கரமானவை. இருப்பினும் கடவுள் நிறுவிய கொள்கைகளை கடைப்பிடித்த தானியேல் கடவுள் பாதுகாத்தார். தானியேல் கடவுளுடன் அமைத்த ஜெப நேரம் உலகில் எதுவும் அசைக்க முடியாத மிக உயர்ந்த கொள்கை.